கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பின்வரும் விவரங்களுக்கான வீச்சு என்னன்னு கேட்குறாங்களா? வயது என்ன கொடுத்துருக்காங்க? பன்னெண்டு டு பதினெட்டு, பதினெட்டு டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு டு முப்பது, முப்பது டு முப்பத்தாறு, முப்பத்தாறு டு நாற்பத்தி எட்டு. நபர்களின் எண்ணிக்கை ப ஜீரோ, பதிமூணு, பதினேழு, இருபத்தெட்டு, ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னு பார்த்துங்க அப்படின்னாக்க வீச்சுனா என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ வீச்சுனா என்னன்னு கேட்குறாங்க. வீச்சுக்கான ஃபார்முலா வந்து என்னன்னு பார்த்துங்க அப்படின்னாக்க எல் மைனஸ் எஸ். எல்லுங்கிறது வந்து என்ன அப்படின்னாக்கா கொடுத்துனுங்கிற நம்பர்ஸில் வந்து எது மிகப்பெரிய மதிப்போ அதுதான் எல்லுன்னு சொல்லுவாங்க. எஸ்ஸுங்கிறது வந்து என்ன அப்படின்னாக்கா மிகச்சிறிய மதிப்பு தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்கா எஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ எல்லுன்னா என்னன்னு பார்த்துட்டுங்க, எஸ்ன்னா என்னன்னு பார்த்துட்டுங்க. இப்போ கொடுத்துனுங்கிற கணக்கில் எல்லுங்கிறது வந்து என்னன்னு பார்த்துங்க அப்படின்னாக்க நாற்பத்தி ரெண்டு தான் எல்லுங்கிறது வந்து பெருசு. ஓகேங்களா? ஆனால் நபர்களின் எண்ணிக்கை பார்க்கும்போது ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம நாற்பத்தி ரெண்டுன்ற நம்பர் வந்து பெரிய நம்பராக எடுத்துக்க கூடாது. நபர்களின் எண்ணிக்கை வந்து நம்பர்ஸில் வந்து வேணும். ஸோ நபர்களின் எண்ணிக்கை வந்து நம்பர்ஸில் பார்க்கும்போது அடுத்தது முப்பத்தி ஆறுன்ற நம்பர் தான் பெரிய மதிப்பு. பெரிய ஓகேங்களா? எனக்கு கீழே வந்து இருபத்தி எட்டு நபர்கள் வந்து இருக்குது. அப்போ எல்லுங்கிற வார்த்தை மிகப்பெரிய மதிப்பு என்னென்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா முப்பத்தி ஆறு. அடுத்தது மிகச்சிறிய மதிப்புன்னு பார்க்கும்போது பன்னெண்டு தான் மிகச்சிறிய மதிப்பு. ஆனால் நபர்களின் எண்ணிக்கை வந்து ஜீரோ கொடுத்துனுங்கிறனால எஸ்ஸுங்கிற நம்பர் வந்து நம்ம பன்னெண்டாக எடுத்துக்க கூடாது. ஓகேங்களா? இப்போ பன்னெண்டு எஸ்ன்ற மதிப்பு மதிப்பு வந்து மிகச்சிறிய மதிப்பு. அடுத்தது இங்கே பதிமூன்று நம்பர் வந்து இருக்குது. அதனால் எஸ்ன்ற மதிப்பு வந்து நம்ம என்னவா எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா பதினெட்டு அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ எஸ்ஸோட வேல்யூ வந்து பதினெட்டு. இப்போ என்ன பண்ணி சொல்லியிருக்காங்க? வீச்சுனா என்னன்னு கேட்டிருக்காங்க. வீச்சு கண்டுபிடிக்க ஃபார்முலா எல் மைனஸ் எஸ். ஓகேங்களா? எல்லோட வேல்யூ வந்து முப்பத்தி ஆறு, எஸ்ஸோட வேல்யூ வந்து பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஆறில் பதினெட்டு போயிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம என்னன்னு பார்க்கணும். என்ன பார்க்கணும்? முப்பத்தி ஆறில் பதினெட்டு போயிடுச்சு அப்படின்னாக்க பக்கத்தில் கடை வாங்கினாங்க அப்படின்னாக்கா ரெண்டு, இங்கே பதினாறாக மாறிடும். பதினாறில் எட்டு போயிடுச்சு அப்படின்னாக்கா மீதி எட்டு, ரெண்டில் ஒன்று போயிடுச்சு அப்படின்னாக்கா மீதி ஒன்று. இப்போ ஆன்சர் வந்து என்ன கிடைக்கிது? பதினெட்டு. ஸோ வீச்சு வந்து வேல்யூ வந்து என்னது? பதினெட்டு. Answer option A.